கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாத வாக்குத்தத்த ஆராதனையில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை 8 மாதங்களா கண்ணின் மணி போல நம்மளை நடத்தி வந்த தேவனை நம்ம மகிமைப்படுத்த போறோம். இந்த புதிய மாதம் 9வது மாதத்துக்குள்ள நம்மளை பிரவேசிக்க செய்த தேவனை நம்ம அவரை மகிமைப்படுத்தி அவரை ஆராதிக்க போறோம். ஹல்லேலூயா. இந்த ஒரு பாடல் விதமா சொல்லுது, என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருக்கிற இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பேரும் இப்படி சூழ்நிலைகளை இருக்கிறீங்கன்னா கர்த்தர் மேல உங்க நம்பிக்கை இருந்தா அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இப்படி ஒரு வசனம் சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவருக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்று. ஹல்லேலூயா. உங்க நம்பிக்கை யார் மேல இருக்குது அதை நம்ம பார்க்கணும். நம்ம ஃபேமிலியில உள்ளவங்களை பார்ப்போம். நம்ம நம்பிக்கை நம்ம க்ளோஸ்டா இருக்கிறவங்க மேல நம்ம வைப்போம். ஆனா நம்ம ஏசப்பாவை நம்ம அந்த சூழ்நிலை மறந்து போயிருவோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, என் மேல கர்த்தர் மேல நம்ம பாரத்தை கர்த்தர் மேல நம்ம கண்களை வைக்க போகும்போது அவர் உங்களை எங்கேயும் வழுவி போக விட மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிட மாட்டார். உங்களை மனுஷர்கள், நீங்க நம்பின மனுஷன் உங்களை கைவிட்டுறலாம். ஆனா இந்த தேவனை நம்புகிற உங்களுக்கு அவர் எங்கேயுமே கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. உங்களை உயர்த்துகிறவரும் அவர்தான். ஹல்லேலூயா. நீங்க யார் என்ன தேற்றுவா, எனக்கு யாரும் தேற்றுறதுக்கு அன்பு செலுத்துறதுக்கு யாரும் இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மளை ஒரு தாயை போல தகப்பனை போல அவர் தேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் மேல நம்ம நம்பிக்கை வச்சா இந்த காரியங்கள் எல்லாம் அவரால மாற்றி போட முடியும். ஹல்லேலூயா. ஒரு விசுவாசத்தோட, ஏசப்பா நான் நம்பிக்கை உங்க மேலதான் வச்சிருக்கேன், நீங்க என் காரியத்தெல்லாம் பார்த்து கொள்ளுங்க என்று நம்ம ஒரு விசுவாசத்தோடு பாடலாமா? ஹல்லேலூயா. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
விசுவாசத்தோடு நம்ம பாடுவோம்.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென். ஹalleluya. இயேசப்பா, உம்மைதான் நாங்க நம்பி இருக்கிறோம் ராஜா. ஹalleluya. உம்முடைய வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே, கர்த்தரை நம்புகிறவருக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்று சொல்லியிருக்கிறீங்களே இயேசப்பா. உம்மையே நாங்க நம்பி இருக்கிறோம் ராஜா. எங்கள் வாழ்க்கையில இயேசப்பா, எங்க பாதைகள்ல அந்தகார சூழ்ந்து இருக்கிற நிலைமையில இருக்கிற இயேசப்பா ஒவ்வொரு பேரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. அவங்க நம்பிக்கை உண்மை மேல இருக்கிற ராஜா. அவங்க எல்லா காரியங்களும் எல்லா சூழ்நிலைகளையும் நீர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறீர் ஏசப்பா. உம்மையே நம்பி இருக்கிறோம் ராஜா. நாங்க மனுஷனை நம்பல ஏசப்பா, எங்க உற்றார் உறவினரை நம்பல ஏசப்பா. நீங்க ஏசப்பா எங்க உண்மையே நாங்க நம்பி இருக்கிறனால ஏசப்பா நீங்க எங்க காரியங்கள் எல்லாம் மாற்றுவீங்க என்று விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா யாரும் இல்லை, என்னை தேய்ச்சதுக்கு யாரும் இல்லை, என்னை நேசிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிற ஒவ்வொரு பேரும் ஆண்டவரே இப்போ சொல்றாங்க ஆண்டவரே ஏசப்பா நாங்க உண்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, உண்மையே நாங்க நேசிக்கிறோம்னு சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு பேரையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாயை போல ஒரு தகப்பனை போல நீங்க தேற்ற போறீங்க ராஜா. எல்லா பாதைகளும் அந்தகாரமான பாதைகளை எல்லாம் நீங்க மாற்ற போறீங்க என்று நாங்க விசுவாசிக்கிறோம் ராஜா. இந்த புதிய மாதத்துல எங்களை ஏசப்பா புதிய கிருபையை தந்து எங்களை நீங்க நடத்த போறீங்க என்று நாங்க விசுவாசிக்கிறோம் ராஜா. ஏசப்பா இப்போ நாங்க மெசேஜ் பகுதியில போறோம் ஆண்டவரே. மெசேஜ் கொடுக்கிற தாசியை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவங்கள மறைத்து நீங்க வெளிப்படுங்க. எந்த வாக்குத்தத்தத்தை நீங்க ஏசப்பா எங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஏசப்பா எங்களுக்கு கொடுத்து எங்களை பலப்படுத்துவீராக. எங்க வாழ்க்கையில அதை கிரியை செய்வீராக. உங்களோட கரத்துல தாசி ஒப்படைக்கிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. புதிய மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க இருக்கிறேன். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 21வது வசனம். பாவிகளை தீமை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். ஹல்லேலூயா. இந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்ல திட்டம் கொண்டிருக்கிறார். பாவிகளை தீமை தொடரும். ஹல்லேலூயா. ஆனால் நீதிமான்களோ கர்த்தருடைய இரத்தத்தால மீட்டெடுக்கப்பட்ட, கர்த்தருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்ட நீதிமான்களாகிய உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நன்மை பலனாக வரும். உங்களுடைய வாழ்க்கையில தீமையை போல காணப்படுகிறதான அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் நீதிமான்களாய் இருக்கிறபடினால, பாவத்தை விட்டு விலகி கர்த்தரை அண்டி கொண்டபடியினால, கர்த்தருடைய இரத்தத்தால மீட்டெடுக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையாய் மாறினதுனால கர்த்தர் சொல்லுகிறார், நன்மை பலனாக வரும். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தீமையை நன்மையாய் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. பாவிகளுக்கு எப்படியாய் தீவினை வருமோ அதே போல நீதிமானாகிய உங்களுடைய சிரசிலே கர்த்தருடைய நன்மை தங்கியிருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நீதியின் பாதையிலே நடக்கிற உங்களுக்கு இடறல் இல்லை, உங்களுக்கு கலக்கம் இல்லை, உங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் நீதிமானாய் இருக்கிறபடியினால கர்த்தர் உங்களுக்கு நன்மை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. 1 சாமுவேல் 26:26-23 சொல்லுகிறது, கர்த்தர் அவன் அவனுக்கு அவன் நீதிக்கும் உண்மைக்கும் தகுந்தாப்ப பலன் அளிப்பார். நம்முடைய உண்மைக்கு நம்முடைய நீதிக்கு தகுதாப்புல கர்த்தர் நமக்கு நன்மை அளிப்பாராம். ஹல்லேலூயா. நாம் எப்படியாய் நீதியாய் நடந்துகிறோம், நம்முடைய அனுதின வாழ்க்கையில எப்படியாக நாம் உண்மையாய் நேர்மையாக நம்ம நடக்கிறோமோ அதை பார்த்து நம்முடைய கிரியைகளுக்கு தக்கதாய் நம்முடைய செயல்களுக்கு தக்கதாய் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வாராம். ஹல்லேலூயா. அனுதினமும் நாம் வாழும்போது தேவ சமூகத்துல அதிகாலையில ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நான் நீதியாய் நடக்கத்தக்கதாய், நான் உண்மையாய் நடக்கத்தக்கதாக உங்க கிருபையை தந்து என்னை நடத்தும் ஆண்டவரே என்று நாம் கர்த்தரிடத்துல நாம் ஜெபித்து விண்ணப்பித்து நாம் அந்த நாளை நாம் ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நீதியாய் நடக்க உதவி செய்வார். உண்மையாய் பத்திரமாய் நாம் நடக்க கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். நாம் அப்படியாய் நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை தருவார். அல்லேலூயா. எல்லா மக்களுக்கும் கர்த்தர் அல்லேலூயா நன்மையை தர அவர் வல்லவர். ஆனாலும் அல்லேலூயா அவருடைய பாதையில நடக்கிற உண்மையாய் நடக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விசேஷித்தமான நன்மையை கொடுத்து அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். நீதிமொழிகள் 21:21 நாம் வாசிக்கிறோம், நீதியும் தயவையும் பின்பற்றுகிறவர்களுக்கு ஜீவனும் நீதியும் மகிமையும் கண்டடைவார்கள். ஹல்லேலூயா. நீதியை பின்பற்ற விரும்புகிறவர்கள், நீதியின் பாதையிலே நடக்கிறோம். ஆனால் நாம் எதை பின்பற்றுகிறோம்? நீதியை பின்பற்றுகிறோமா? அல்லாவிட்டால் ஹல்லேலூயா நாம் நம்முடைய இஷ்டத்தின்படி நமக்கு நம்முடைய இருதயம் சொல்லுகிற பிரகாரம் நாம் செய்கிறோமா? நாம் நீதியை பின்பற்றி உண்மையாய் நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அதற்கு பிரதிபலனா என்னதை தருகிறாரா? ஜீவனை தருகிறார். அவர் நீதியை தருகிறார். மகிமையை நாம் கண்டடைவோமாம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை நாம் காணும்படியாக கர்த்தர் செய்வார். நம் நீதியின் பாதையிலே நேர்மையாய் நாம் நடக்கும் பொழுது ஜீவனை தந்து நீதியை தந்து மகிமை அடையும்படியாய் மகிமை காணும்படியாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில உதவி செய்வார். ஹல்லேலூயா. அனுதின வாழ்க்கையில வருகிறதான போராட்டங்களில, வருகிறதான துயரங்களில, வருகிறதான பிரச்சனைகளில நாம் நீதியை விட்டு பிசகாதபடி உண்மையாய் நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். ஹல்லேலூயா. நீதியின் பாதையிலே நடக்கிறவர்களுக்கு இடறல் இல்லை. ஹல்லேலூயா. ரூத்தை நாம் பார்க்கிறோம். அப்படியாக புறஜாதியான ஸ்திரீ, ஹல்லேலூயா, அவளுடைய கணவன் ஹல்லேலூயா இறந்த பிறகு அவள் ரூத்தை ஹல்லேலூயா உறுதியாய் பற்றி கொண்டார். நீதியின் பாதையிலே நடக்க தீர்மானம் எடுத்தாள். ஹல்லேலூயா. நான் என்னுடைய வீட்டிற்கு கடந்து செல்ல மாட்டேன், நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க நான் இருப்பேன், நீங்க எங்க வசிக்கிறீங்களோ நான் அங்க வசிப்பேன், உங்களுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று உறுதியாய் பற்றி கொண்டு நீதியின் பாதையில நடந்தபடியினால அவளுடைய வாழ்க்கை செழித்தது. தனிமரமாய் வாடி போய் இருந்த, உடைந்து போய் இருந்த அவளுடைய வாழ்க்கை ஹல்லேலூயா கைவிடப்பட்ட அவளுடைய வாழ்க்கை கர்த்தர் மறுபடியுமாய் கட்டி எழுப்பினார். ஹல்லேலூயா. ரூத் 12:2-11 நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஓ, நீ இங்கே நடந்து கொண்ட எல்லா காரியமும் விஸ்தாரமாய் எனக்கு சொல்லப்பட்டது. போவாஸ் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீ எப்படி நடந்தா, உன்னுடைய கிரியை என்ன, உன்னுடைய செயல் என்ன, எல்லாம் எனக்கு ஹல்லேலூயா தெரிவிக்கப்பட்டது. நீ இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுந்தபடியினால உனக்கு நிறைவான பலன் வரும். ரூத் 2:12 சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ செய்ததான கிரியைக்கு தக்கதாக கர்த்தர் உனக்கு பலனை கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்றார். அல்லேலூயா. அவள் கர்த்தருடைய செட்டைகளின் கீழே, கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள்ள, கர்த்தருடைய நீதியின் பாதையிலே அவள் நடந்ததினால அவளுக்கு அதற்கு ஏற்ற பலனை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். அவளுடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டினார். மறுபடியும் அவள் கட்டப்பட்டாள். அல்லேலூயா. அவளுடைய அல்லேலூயா சந்ததியின் மூலமாய் அந்த சந்ததியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். அல்லேலூயா.
ஹalleluya. பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய காரியம், எவ்வளோ ஒரு அற்புதம். சாதாரணமாய் அற்பமாய் எண்ணப்பட்ட புறஜாதியான அந்த ஸ்திரீ கர்த்தருடைய நீதியின் பாதையில நடக்க தன்னை அர்ப்பணித்ததுனால அவருடைய வாழ்க்கை முழுவதுமாய் மாறினது. அவருடைய வாழ்க்கை ஹalleluya கட்டப்பட்டது. கர்த்தர் அவளை நன்மையினால திருப்தியாக்கினார். ஹalleluya, ஹalleluya. ஓ, புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, நிந்திக்கப்பட்ட, அவமதிக்கப்பட்ட அவளை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஹalleluya. மோவாபு தேசத்தை ஹalleluya, மோவாபு ஜனங்களை வெறுத்ததான கர்த்தர் ஹalleluya அவள் மூலமாய் ஹalleluya அவள் கர்த்தரை பற்றி கொண்டபடியினால, கர்த்தரை பின்பற்றினதினால அவள் மூலமாய் ஹalleluya சந்ததியை எழும்ப பண்ணி அந்த சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹalleluya. தேவ பிள்ளைகளே, பாவம் செய்து கொண்டு இருந்தீர்கள் ஆனால் பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்புங்கள். ஹalleluya. பாவம் செய்தால் ஹalleluya தீமை உங்களுக்கு பின்தொடரும். பாவத்தை விட்டு நீங்க விலகினால் தீமை உங்களுக்கு பின்தொடராது, கர்த்தருடைய நன்மை உங்களுக்கு பின்தொடரும். நன்மை வேண்டுமா, தீமை வேண்டுமா, அதை நீங்கள் தான் ஹalleluya தெரிந்து கொள்ள வேண்டும். தீமை நன்மை வேண்டும் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தீமைகளை எடுத்து மாற்றி அதை தீமையை கர்த்தர் நன்மையாய் மாற்றி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். நிச்சயமாகவே இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலே நீர் பேசினதான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. பாவிகளை ஆண்டவரே தீமை பின்தொடரும், ஆனால் நீதிமான்களுக்கோ நீ நன்மை தருவேன் என்று சொன்ன தெய்வம் ஆண்டவரே, நீதியின் பாதையில நடக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ நன்மையை தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மைக்காக எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எதிர்பார்க்கிறதான நன்மையை கட்டளையிட்டு நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. ரூத்தின் வாழ்க்கையை கர்த்தர் செழிக்க செய்த தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் செழிக்க செய்வீராக. வந்ததான போராட்டங்களிலும் நிந்தை அவமானங்களிலும் ஆண்டவரே அவள் கர்த்தாவே உம்மை உறுதியாய் பற்றி கொண்டபடியினால நீதியின் பாதை விட்டு விலகாதபடி அந்த பாதையில கடைசி பரியந்தம் நிலைத்து நின்றபடியினால அவளுடைய வாழ்க்கையை நீர் துளிர செய்தது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆண்டவரே ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பேர் பேராக விசாரித்து ஆசீர்வதிங்க. எல்லா கனம் மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.